ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல்ல இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மரண கம்பேக் கொடுத்துருக்கிற ஒரு டீமாக வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து இருக்காங்க. ஆரம்பத்தில் சொதப்பினாலுமே கூட, அதுவும் டெல்லி அணிக்கு எதிராக வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், கேகேஆர் போன்ற அணிகள் வந்து இந்த மரண ரெக்கார்டு 250+ ரன்கள் சேர்த்தாலுமே கூட அதுக்கப்புறம் டோட்டலாக உடஞ்சி போகாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கம்பேக் கொடுத்து பாயிண்ட்ஸ் டேபிளாக முன்னாடி வந்திருக்காங்க டெல்லி கேபிட்டல்ஸ். அதுவும் வந்து மும்பை அணிக்கு எதிராக நடந்த அருண்ஜேட்லி ஸ்டேடியத்தில் நடந்த போட்டியில் டெல்லியோட ஹோம் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா 257 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. டெல்லிலாம் வந்து இந்த மாதிரி அடிப்பாங்களா அப்படின்னு கொஞ்சம் கூட வந்து யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே வந்து மாட்டாங்க. இந்த சீசனில் வந்து ஜாக் ஃப்ரேசர் மெக்கர்க் இவர் பார்த்தீங்க அப்படின்னா மரண காட்டு காட்டிட்டு இருக்காரு. இன்னொரு புறம் rishabh pant தொடர்ந்து வந்து நல்லா ஆடிட்டு இருக்காரு. எல்லாருமே வந்து 30+ ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா 257 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. அடுத்த அண்ணன் mumbai indians அணியில வந்து அந்த டாப் ஆர்டர் வந்து சொதப்பி விட்டுருச்சு. இஷான் கிஷன் 20 ரன்னு, rohit sharma 8 run, Suryakumar Yadav 26 run. So இவங்கெல்லாம் சொதப்பினாங்க. கடைசியில் வந்து திலக் வர்மா மற்றும் பாண்டியா இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் ஆடினாங்க. டிம் டேவிட் வந்து கொஞ்சம் கை கொடுத்தார். இருந்த போதிலுமே 20 ஓவர் முடிவில் 247 ரன்கள் மட்டும்தான் மும்பையால் வந்து அடிக்க முடிஞ்சது. இதனால 10 ரன்கள் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த போட்டியில் ஜெயிச்சதன் விளைவாக டெல்லி வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. சிஎஸ்கே விட முன்னாடி வந்து டெல்லி வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா rohit sharma அந்த கேமில் 8 ரன் தான் வந்து அடிச்சிருப்பாரு. அதே மாதிரி வந்து டெல்லி 250+ ரன்கள் சேர்த்ததுனால செம்ம டென்ஷனாக வந்து ROHIT வந்து இருந்திருப்பாரு. அந்த நேரம் வந்து ROHIT வந்து பேட் பிடிக்கிறப்ப rishabh pant வந்து ஏதோ சகஜமாக ஃபன்னியாக வந்து அவர் ஜாலியில் இருக்காரு, ஏன்னா எப்படின்னு ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு அப்போ அந்த சமயத்தில் வந்து ஏதோ ஃபன்னியாக கேட்க போக அவரை வந்து தள்ளி விடுற மாதிரி வந்து ஒரு செய்கையை rohit sharma வந்து செஞ்சிருப்பார். அதாவது ப்ரெஷரு, அந்த ஒரு கடுப்பு வந்து அவருடைய ஃபேஸ்லையும் அவருடைய பாடி லாங்குவேஜ்லையும் வந்து நமக்கு பார்த்தோன்னே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து தன்னோட கோவத்தை பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து காமிச்சிருக்காரு. நன்றி.